நண்பர்களே, இன்னிக்கு நான் உங்களுக்கு சொல்லப் போற கதை உயிர் வாழ கற்றுக்கொண்ட முதல் மனிதனின் கதை. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகம் மனிதனுக்காக உருவாக்கப்படவில்லை. காடுதான் அரசன், மிருகங்கள் தான் சட்டம். அந்த உலகத்தில் ஒரு மனிதன் இருந்தான். அவன் பேர் ஆதி. ஆதி வலிமையானவன் இல்லை. ஆனால் அவன் தினமும் ஒரே ஒரு போராட்டம் செய்தான். இன்று உயிரோட இருக்க முடியுமா? சூரியன் மறைய ஆரம்பித்தால் அவனின் மூச்சு கனமானது. ஏனென்றால் இரவு வந்துவிட்டால் இருள் மட்டும் வராது, மரணமும் வரும். காட்டிற்குள் ஒளிரும் கண்கள், தூரத்தில் கேட்கும் ஓநாய் குரல். ஒவ்வொரு சத்தமும் இது உனக்காக தான் என்று சொல்லுவது போல இருக்கும். ஒரு இரவு ஆதி தன் கூட்டத்திலிருந்து பிரிந்து விட்டான். குகை வெகு தூரத்தில் இருந்தது. தெரிந்து கொண்டான், இன்று ஓடினால்தான் பிழைக்க முடியும். ஓடினான். முள் குத்தியது. ஆனால் நிற்கவில்லை. அப்போதுதான் ஒரு சத்தம் கேட்டது. அவன் திரும்பி பார்த்தான். பசியோடு ஒரு மிருகம் நின்று கொண்டிருந்தது. ஆதியின் இதயம் உடைவது போல் துடித்தது. கைகள் நடுங்கின. மனம் சொன்னது, முடிந்தது. ஒரு பெரிய மரம், கடைசி நம்பிக்கை. ஏறினான். கீழே மிருகம் காத்திருந்தது. அது ஓடவில்லை. நேரம் சென்றது. காடு அமைதியானது. அந்த அமைதி மிகவும் பயங்கரமாக இருந்தது. அப்போது தான் மின்னல் வானத்தை கிழித்தது. அவன் ஏறிய மரத்தின் அருகிலுள்ள மரத்தில் மின்னல் விழுந்தது. நெருப்பு படர்ந்தது. முதன்முறையாக இருளுக்குள் ஒளி. மிருகம் பின்னடைந்தது. பயம் பின்வாங்கியது. ஆதி அந்த ஒளியை பார்த்தான். அருகே சென்றான். சூடு, வலி. ஆனால் அவன் கையை விட்டுவிடவில்லை. ஒரு எரியும் கிளையை எடுத்தான். அந்த நொடியில்தான் மனிதன் முதன்முறையாக இருளை பார்த்து நின்றான். மிருகம் ஓடியது. அந்த இரவு ஆதி தூங்கவில்லை. அவன் கற்றுக்கொண்டான், பயம் ஓடச் சொல்கிறது, அறிவு நிற்கச் சொல்கிறது. அடுத்த நாள் அவன் அந்த தீயை தன் கூட்டத்துக்கு எடுத்துச் சென்றான். குளிர் ஓடியது. இருள் ஓடியது. மிருகங்கள் தூரம் சென்றன. அந்த நாளில்தான் மனிதன் பலவீனமான உயிரிலிருந்து உலகத்தை மாற்றும் இனமாக மாறினான். நண்பர்களே, இது ஒரு மனிதனின் கதை அல்ல. இது நம் அனைவரின் முதல் கதை. இருளில் பிறந்து அறிவால் பிழைத்த மனித இனத்தின் கதை.